வணக்கம். இதில் வந்துட்டு ஒரு கோயில் தேர், அந்த முருகர் கோயில் கோயிலுக்கு வந்துட்டு வடம் வந்துட்டு இழுத்துருக்காங்க. இப்போ அந்த அந்த நியூஸில் வந்துட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த கோயிலுடைய வடம் வந்துட்டு நாலு முறை வந்துட்டு வந்து அறுந்து அறுந்துருது அப்படின்ட்டு எல்லாம் வந்து மக்கள் வந்துட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது ஏன் வந்துட்டு மாத வந்து அந்த வடத்தை வந்து மாற்றலை அந்த மாதிரி வந்துட்டு கேட்டுட்ருக்காங்க. வந்து ஒரு ஒரு சத ஒரு ஒரு கலவரம் மாதிரி வந்துட்டு பேசிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஆனால் இப்போது அது வந்து நடந்து போனால் வந்துட்டு ஒரு செயல் இல்லையா? நம்ம வந்து என்ன செய்யணும்னா, இந்த அதன்படி செயல்பட்டாங்கன்னா இந்த இந்த இப்போ இந்த மாதிரியான இப்போ இந்த இந்த பேச்சுக்கே வந்துட்டு வந்து ஒரு இடம் வந்துட்டு இல்லாமல் போயிடும். சரிங்களா? அவங்க இன்னும் அதிகமாக என்னங்க அந்த அந்த சாமிக்கு தேவையான விஷயங்களை அவங்க செய்யணும். இப்போ மக்கள் வந்துட்டு என்ன நம்புகிறாங்க? அந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா இது கோவத்தில் இருக்குது, அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போது அதுக்காக அதனால் இன்னும் மக்கள் இன்னும் மனப்பூர்வமான பக்தியோட அந்த அந்த கடவுளுக்கு தேவையான விஷயங்களை அவங்க செய்யும் பொழுது எந்த ஒரு தீங்கும் வந்துட்டு அது வரத்துக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். சரிங்களா? நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு ஒரு வந்து ஒரு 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 நெகட்டிவான வந்து விஷயங்கள் வந்துட்டு நடந்தாலுமே நம்ம செய்ய வேண்டியது இதை வந்து இந்த ஒன்றே ஒன்று தான். சரிங்களா? அந்த அதை விட்டுட்டு அது அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதனை மாதிரி யோசித்து நம்ம செயல்படணுங்க. நம்ம எல்லாம் வந்துட்டு ஆறு அறிவு கொண்ட மனித பிறவிகள் தானே. அப்போ அந்த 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 ஆறாம் அறிவு வந்துட்டு ஏன் அங்கே வந்து அங்கே வந்து வேலை செய்யாமல் போகுது? ஆ மக்களுக்கு நமக்கு ஏன் அங்கே வேலை செய்யலை அப்படின்னா நம்மளுடைய உணர்ச்சிகள், நம்மளுடைய உணர்ச்சிகள், ஒரு கோபம், ஒரு தேவையில்லாத விஷயங்கள் நிறைய வந்துட்டு நம்மக்கிட்ட அந்த அந்த செயலை நினச்சி நமக்கு உண்டாக்குது இல்லையா? அதனால் நம்மளுடைய மூளை வந்துட்டு செயல்பட மாட்டேங்குது இல்லைங்களா? அதனால தான் நான் நான் வந்துட்டு சொல்கிறது, எந்த வந்து ஒரு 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 விஷயம் வந்துட்டு வந்து நடந்தாலுமே அது நீங்கள் நம்ம அந்த அந்த ஒரு உணர்ச்சிகளுக்கு வந்துட்டு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்காம அந்த வந்துட்டு நம்ம மூளையை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நம்ம வந்துட்டு வெற்றி அடைஞ்சிடலாம். சரிங்களா? நம்ம வந்து இது தாங்க நம்ம செய்யணும். சரிங்களா? உணர்ச்சிகள் பற்றி நான் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது கோபம், பயம், அதே மாதிரி வேறு என்ன மாதிரியான உணர்ச்சிகள் இருக்கும், காமம், அப்புறம் வந்து வேறு.
ம் ஓகேங்களா? அதாவது இந்த உணர்ச்சிகளுக்கு நீங்கள் ஆட்பட்டு நீங்கள் செயல்படுறீங்கன்னா வந்து வந்து எந்த மாதிரியான சிம்டம்ஸ் சிம்டம்ஸ் வந்துட்டு இருக்குன்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு உங்கள் உங்கள் வந்து உங்களுடைய செயல்கள் வந்துட்டு அதிவேகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சு வந்துட்டு அதி அதிவேகமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஒரு எல்லாமே உங்கள் உங்கள் பாடியுடைய மூமெண்ட்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும். அது வந்து ஒரு ஒரு நார்மலாக இருக்கிறத விட அதிகமாக செயல்படுவோம். சரி, புரியுதுங்களா? உங்களுடைய பாடி மூமெண்ட்ஸ் எல்லாமே. அப்போனா வந்து உங்களுடைய இன்டர்னல் ஆர்கான்ஸும் அதே மாதிரி தான் செயல்படும். சரிங்களா? அப்போது நீங்கள் வந்துட்டு நமக்கு சில சில பேஷண்ட்ஸ் வந்துட்டு இருந்தால் பேஷண்ட்ஸாக வந்துட்டு இருக்கீங்க இருக்கீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவங்க அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அதிகமான தீங்கு பண்ணிக்க பண்ணிக்கிறாங்க அவங்க. சரிங்களா? அந்த வந்து ஒரு உணர்ச்சிகளுக்கு நம்ம ஆட்படவே கூடாது. சரிங்களா? அந்த இது இப்போது நான் நான் சொல்கிறது வந்து புரியுதுங்களா? ஆ அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும்னா டக்குன்னுட்டு நம்மளுடைய ப்ரீத்திங்கை கவனிக்கணும். ஓகேங்களா? நம்மளுடைய ப்ரீத்திங்கை, ஏன்னா நம்ம வெளியே எங்கேயும் போக வேண்டாம். ஏன்னா அதுக்குள்ள அதுக்குலாம் கூட நான் நமக்கு வந்துட்டு ஒரு வந்து கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? அதனால் நம்ம அப்படி இருந்து இடத்துல இருந்து நம்ம டக்குன்ட்டு நம்முடைய ப்ரீத்திங்கை கவனிக்கணும். அப்படியே ப்ரீத்திங்கை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து நார்மலுக்கு வந்து வந்துடலாம், வந்துடுவீங்க. நார்மலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுடைய நீங்கள் அந்த தாட்டை நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுடைய பிரெயின் வந்துட்டு வேலை செய்யும். ஓகேங்க, ஓகேங்களா? ம் நன்றி.